அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 11th ஸ்டாண்டர்டில் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்திற்கு முன்னரும் பின்னரும் அப்படிங்கிற லெசனில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே நம்ம ஒன்லைனராக தொகுத்து தான்ப்பா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம் எல்லாமே உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் லெசனில் எல்லாம் இருக்கிற ஒன்லைனர் பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தொகுத்து நம்ம ஒன் பை ஒன் வீடியோவாக நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம்ப்பா. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட்டில் இருக்குது, நீங்கள் அதை பார்த்து உங்களோட லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? வாங்க இப்போ இந்த லெசனில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், வாஸ்கோடகாமா இந்தியாவிற்கு எங்கு, எப்போது, எந்த வருஷம் வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க 1498 மே மாதம் 20ஆம் தேதி கோழிக்கோடு அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்து வாஸ்கோடகாமா அவர்கள் வந்து வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எப்பொழுதுனா 1601 தான் வந்து இந்த ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி வந்து நம்ம இந்தியாவில் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, 1614 சர் தாமஸ் ரோ அவங்க வந்து யாரிடம் வந்து அனுமதி பெற்று வந்து தொழிற்சாலை வந்து அமைக்க அனுமதி பெற்றிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முகலாய மன்னர் ஜஹாங்கீர் அவங்ககிட்ட தான் வந்து இந்த சர் தாமஸ் ரோ அவங்க வந்து தொழிற்சாலை அமைக்க வந்து பர்மிஷன் வாங்கியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஆங்கில பாராளுமன்றம் இந்தியாவை ஆளும் அதிகாரத்தை கிழக்கிந்திய கம்பெனியிடமிருந்து ஆங்கிலேயருக்கு மாற்றி ஒரு சட்டம் இயற்றிய ஆண்டு எப்பொழுதுனா 1858. நமக்கு 1857 பெருங்கலகம் வந்திருக்கும் இல்லைங்களா? அந்த கழகத்தினால வந்து அவங்க அதுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவை கிழக்கிந்திய கம்பெனி தான் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அந்த கழகம் வந்த உடனே ஆங்கில பாராளுமன்றம் என்ன செய்வாங்கன்னா, அந்த கம்பெனி முறையை வந்து ரத்து பண்ணிட்டு அவங்களே டைரக்டாக இந்தியாவை ஆட்சி செய்கிறதா சொல்லி சட்டம் இயற்றிருப்பாங்க. அந்த சட்டம் தான்ப்பா 1858. நெக்ஸ்ட் பாருங்க, நம்ம இந்திய காலகட்டத்தை வந்து 3 காலகட்டங்களாக வந்து பிரிப்பாங்க. அதோட இயர்ஸ் எல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்கப்பா, கண்டிப்பாக கேட்பாங்க. வணிக மூலதன காலம் எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா 1757லேருந்து 1813 வரைக்கும். ஃபஸ்ட்டு அவங்க பிரிட்டன்காரவங்க, இங்கிலாந்து நாட்டுக்காரவங்க நம்ம இந்தியாவுக்குள்ளே வந்து வணிகம் செய்கிறதுக்காகத்தான் வந்தாங்க. அதனால வணிக மூலதன காலம் வந்து 1757லேருந்து 1813 வரைக்கும். நெக்ஸ்ட்டு தொழில் மூலதன காலம் எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா 1813லேருந்து 1858 வரைக்கும். அந்த இந்திய பெருங்கலகம் நடந்துச்சு இல்லைங்களா, நடந்து கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சியை வந்து கேன்சல் பண்ணாங்கல்ல 1858. அது வரைக்குமே வந்து தொழில் மூலதன காலம். நெக்ஸ்ட்டு நிதி மூலதன காலம் பாருங்க, 19ஆம் நூற்றாண்டின் இறுதி வருடங்களில் இருந்து சுதந்திரம் பெறும், அதாவது நம்ம இண்டிபெண்ட் வாங்கினோம் இல்லைங்களா 1947, அது வரைக்கும் இருக்கிற காலங்கள் எல்லாமே நிதி மூலதன காலம்னு சொல்கிறாங்க. அப்போ ஆங்கிலேயர்கள் ஆட்சி செஞ்சதுலேருந்து நமக்கு சுதந்திரம் கிடைச்ச வரைக்கும் அந்த இயர்ஸை மூணாக வந்து பிரிச்சிருக்காங்கப்பா. மூணுக்குமே இயர்ஸ் பார்த்துக்கோங்க. வணிக மூலதன காலம் 1757லேருந்து 1813 வரைக்கும், தொழில் மூலதன காலம் 1813லேருந்து 1858 வரைக்கும், நிதி மூலதன காலம் 19ஆம் நூற்றாண்டின் இறுதியிலிருந்து நமக்கு சுதந்திரம் கிடைச்சது வரைக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, 1793ஆம் ஆண்டு நிரந்தர சொத்துரிமை சட்டத்தை வந்து யார் அறிமுகப்படுத்தினார்? அதாவது நிரந்தர சொத்துரிமை சட்டம் இருக்கு இல்லைங்களா, அதை 1793ல யார் அறிமுகப்படுத்தினாங்கன்னா காரன் வாலிஸ் அவங்க தான் வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நிரந்தர சொத்துரிமை சட்டத்தை உருவாக்கிய பிறகு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி உருவாக்கிய முறையோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜமீன்தாரி முறை. ரயத்துவாரி முறை முதன் முதலில் எங்கு அறிமுகம் செய்யப்பட்டதுன்னா தமிழ்நாட்டில் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ரயத்துவாரி முறையை வந்து அறிமுகம் செஞ்சாங்க. ஆசியாவின் மூன்றாவது முக்கிய பொருளாதாரம் மிகுந்த நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா. ஆசியா லெவலில் முக்கிய பொருளாதாரம் மிகுந்த நாடுகள் வரிசையில் இந்தியா எத்தனாவது பிளேஸ்னா தேர்ட் பிளேஸ். நெக்ஸ்ட் பாருங்க, இந்திய அரசு தனது முதல் தொழிற்கொள்கையை அறிமுகப்படுத்திய ஆண்டு எப்பொழுதுனா 1948 ஏப்ரல் 6ஆம் தேதி தான் வந்து இந்திய அரசு ஃபஸ்ட்டு தொழிற்கொள்கையை வந்து அறிமுகப்படுத்தியிருப்பாங்க. 1948 தொழிற்கொள்கையின் முக்கிய நோக்கங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கலப்பு பொருளாதாரத்தை கொண்டு வரது தான் அவங்க முக்கிய நோக்கமாக வச்சுருந்தாங்க. 1956ஆம் ஆண்டு தொழிற்துறை தீர்மான கொள்கைக்கு எந்த துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா பொதுத்துறை. 1948 தொழிற்கொள்கை கொண்டு வந்திருக்காங்க இல்லைங்களாப்பா. அதுக்கப்புறம் வந்து 1956 இரண்டாம் தொழிற்கொள்கை கொண்டு வந்திருப்பாங்க. அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்த துறை எதுன்னு பார்த்தீங்கன்னா பொதுத்துறை. வேளாண் துறையில் தொழில்நுட்ப மாற்றத்தை ஏற்படுத்தி ஒரு திருப்பு முனையாக அமைந்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா பசுமை புரட்சி. 1960-61 7 மாவட்டங்களில் வழிநடத்தும் திட்டம் என்ற புதிய தொழில்நுட்ப முறையை வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் என்னன்னா அதிக விளைச்சல் தரும் ரகங்களை உற்பத்தி செய்வதற்கான திட்டம். அதாவது நம்ம அது எப்படி சொல்றது, நம்ம இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சப்ப வந்து நமக்கு வறுமை, வேலையில்லா திண்டாட்டம் அதெல்லாம் இருந்துச்சுலப்பா. அதெல்லாம் சரி பண்ணுறதுக்காக தான் பசுமை புரட்சி திட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த திட்டத்தை தான் வழிநடத்தும் திட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வழிநடத்தும் திட்டம் அதன்படி வந்து தொழில்நுட்ப முறையை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. அறிமுகப்படுத்தி அதிக விளைச்சல் தரும் ரகங்களை வந்து உற்பத்தி செஞ்சாங்க. அதாவது ஹை ஈல்டு வெரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களாப்பா, அந்த மாதிரி உற்பத்தி செஞ்சாங்க. இம்பார்ட்டன்ட் எதுக்கு கொடுத்தாங்கன்னா நெல், கோதுமை அந்த பயிர்களுக்கு தான் இம்பார்ட்டண்டாக கொடுத்து எல்லா மாவட்டத்திலையும் கொண்டு வர முடியாது இல்லைங்களா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வரையிலே. அதனால 7 மாவட்டங்களில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொண்டு வந்தாங்க. அந்த வழிநடத்தும் திட்டம் தான் அதிக விளைச்சல் தரும் ரகங்களை உற்பத்தி செய்வதற்கான திட்டம். நெக்ஸ்ட் பாருங்க, இரண்டாம் பசுமை புரட்சியின் நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2006-2007 214 மில்லியன் டன்னாக இருந்த உணவு பயிர் உற்பத்தியை 2020 எத்தனை மில்லியன் டன்னாக உயர்த்தும் அளவிற்கு அந்த ரெண்டாவது பசுமை புரட்சியோட நோக்கம் இருந்துச்சுன்னா 400 டன். இரண்டாவது பசுமை புரட்சியோட நோக்கம் என்னன்னு பாருங்க, 2006 2007 நம்மளோட உணவு பயிர் உற்பத்தி வந்து 214 மில்லியன் டன்னாக இருந்துச்சு. அதை 2020 400 மில்லியன் டன்னாக உயர்த்துவது தான் இரண்டாம் பசுமை புரட்சியோட நோக்கம். நெக்ஸ்ட் பாருங்க, புதிய வேளாண் நிதியை எந்த பெயர்களில் அழைக்கப்படுகிறது? புதிய வேளாண் நிதி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்கல்ல, அதை என்ன பேரில் அழைச்சாங்கன்னா புதிய வேளாண் தொழில்நுட்பம், விதை உரங்கள், தண்ணீர் தொழில்நுட்பம், பசுமை புரட்சி, இந்த பேரெல்லாம் வந்து புதிய வேளாண் நிதியை வந்து அழைச்சாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வேளாண்மையின் வளர்ச்சி விகிதத்தை அடுத்து 15 ஆண்டுகளில் எத்தனையாக உயர்த்த திட்டமிடப்பட்டுள்ளதுன்னா 5லிருந்து 6ஆக. அதாவது வேளாண்மையோட வளர்ச்சி விகிதத்தை வந்து 15 வருஷத்துல 5%லேருந்து 6% உயர்த்துறதுக்கு வந்து திட்டமிட்டிருந்தாங்க. முதல் எஃகு தொழிற்சாலை எங்கே அமைக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா ஜாரியாவில் குல்டி அப்படிங்கிற இடத்துல தான் ஃபஸ்ட்டு எஃகு தொழிற்சாலை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, வங்காள இரும்பு தொழில் கம்பெனி நிறுவப்பட்ட ஆண்டுனா 1870. 1970 பெரிய அளவிலான இரும்பு எஃகு தொழிற்சாலை, இரும்பு எஃகு தொழிற்சாலைனா டிஸ்கோன்னு சொல்லுவாங்கல்லப்பா, அதுதான்ப்பா பெரிய அளவிலான இரும்பு எஃகு தொழிற்சாலை. இது இந்த டிஸ்கோ அமைக்கப்பட்ட இடம் எப்போ எங்கே இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஜாம்ஜெட்பூரில் தான். எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா 1970. 1919 JJSCO அப்படிங்கிற தொழிற்சாலை வந்து எங்கு தொடங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா பான்பூர். முதன் முதல் நிறுவப்பட்ட பொதுத்துறை நிறுவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பத்ராவதியில் உள்ள விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு தொழில் நிறுவனம் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நிறுவப்பட்ட பொதுத்துறை நிறுவனம். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, மத்திய பிரதேசத்தில் உள்ள பிலாய் பொது நிறுவனத்திற்கு உதவி செய்த நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா. மேற்கு வங்காளத்தில் உள்ள துர்காபூர் பொதுத்துறை நிறுவனத்திற்கு உதவி செய்த நாடு எதுன்னா இங்கிலாந்து. ஒரிசாவில் உள்ள ரூர்கேலோ பொதுத்துறை நிறுவனத்திற்கு உதவி செஞ்ச நாடுன்னா ஜெர்மனி. இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசத்தில் பிலாய் பகுதிக்கு ரஷ்யா, மேற்கு வங்காளத்தில் துர்காபூர் அப்படிங்கிற பொதுத்துறை நிறுவனம் இருக்குப்பா, அதுக்கு இங்கிலாந்து, ஒரிசாவில் ரூர்கெலா அதுக்கு ஜெர்மனி. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட்பா, இதை கவனமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய நிறுவனம் செயில் இருக்கு இல்லைங்களா, அது எப்போது நிறுவப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 1974 தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. உலகளவில் இந்திய எஃகு உற்பத்தியில் எத்தனாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8வது இடத்துல தான் இருக்குது. உலகளவில் இந்திய கச்சா சணல் உற்பத்தியில் எத்தனாவது இடத்துல இருக்குன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்குது. உலகளவில் சணல் பொருட்கள் ஏற்றுமதியில் எத்தனாவது இடத்துல இருக்குன்னா செகண்ட் பிளேஸ் இருக்குது. இதை கவனமாக பார்த்துக்கோங்கப்பா. இந்திய எஃகு உற்பத்தியில் 8வது இடம், சணல் உற்பத்தியில் வந்து முதலிடம், சணல் பொருட்கள் ஏற்றுமதியில் வந்து 2வது இடம்.
1818 முதல் நவீன துணி உற்பத்தி ஆலை அமைக்கப்பட்ட இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவில் குளோஸ்டர் துறைமுகம். அங்கே தான் வந்து 1818 ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நவீன துணி உற்பத்தி ஆலை வந்து அமைச்சாங்க. 1854 மும்பையில் நூற்பு மற்றும் நெசவு கம்பெனி உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா KGN டேபர். அவங்க தான் வந்து மும்பையில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நெசவு கம்பெனி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்தியாவில் வேளாண் சார்ந்த தொழில்களில் பருத்தி தொழிலுக்கு அடுத்தபடியாக உள்ள தொழில் எதுன்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை தொழில். நெக்ஸ்ட் பாருங்க, சர்க்கரை உற்பத்தியில் இந்திய அளவில் 1/3 பங்கு அளவு எந்த மாநிலம் பெற்றுள்ளதுன்னா மகாராஷ்டிரா. உலகின் மூன்றாவது பெரிய தொழிலாக இந்தியா வந்து விளங்குது. அது மூன்றாவது பெரிய தொழில் எதுன்னு பார்த்தீங்கன்னா உரத்தொழில்பா. அந்த உரத்தொழிலில் எதுன்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜனை பயன்படுத்தி தயாரிக்கும் உரத்தொழில். 1812 இயந்திரத்தால் செய்யப்படும் காகித ஆலை உருவாக்கப்பட்ட இடம் எங்கன்னா வங்காளத்தில் செராம்பூர் அப்படிங்கிற இடத்துல தான் இயந்திரத்தால் செஞ்ச காகித ஆலை வந்து உருவாக்குனாங்க. உலகில் உள்ள காகித தொழிற்சாலைகளின் பட்டியலில் இந்தியா எந்த இடத்தில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 15வது இடம். நெக்ஸ்ட்டு, இயற்கை பட்டு தயாரிப்பில் இந்தியா எந்த இடத்தில் இருக்குன்னா செகண்ட் பிளேஸ். கர்நாடகா ஃபர்ஸ்ட் பிளேஸில், சீனா ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கும்பா. இயற்கையாக பட்டு தயாரிப்பில் முதலிடம்னு பார்த்தீங்கன்னா சீனா. இயற்கையான பட்டு தயாரிப்பில் இந்தியா உலக அளவில் எத்தனை சதவீதத்தை உற்பத்தி செய்திருன்னு பார்த்தீங்கன்னா 16%. இந்தியா வணிக அடிப்படையில் உற்பத்தி செய்யும் பட்டு துணியின் வகைகள் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா 5. அந்த 5 பட்டு என்னன்னு பாருங்க. மல்பெரி பட்டு, வெப்பமண்டல டஸ்ஸர் பட்டு, ஓக் டஸ்ஸர் பட்டு, எரிப்பட்டு, முகாப்பட்டு. இந்த 5 விதமான பட்டுகளை வந்து இந்தியா வந்து தயாரிக்குது. 1889 முதன் முறையாக எண்ணெய் கிணறு தோண்டப்பட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா அசாமில் டிக்பாய் அப்படிங்கிற இடத்துல தான் எண்ணெய் கிணறு வந்து தோன்றினாங்க. 1956 ONGC எண்ணெய் எரிவாயு கழகம் அமைக்கப்பட்ட இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குறு உற்பத்தி நிறுவனங்களின் தொழிற்சாலை மற்றும் உபகரணங்களுக்கான முதலீடு எவ்வளவுனா 25 லட்சம் வரை. சிறு உற்பத்தி நிறுவனங்களின் தொழிற்சாலை மற்றும் உபகரணங்களுக்கான முதலீடு 25 லட்சம் முதல் 5 கோடி வரை. நடுத்தர உற்பத்தி நிறுவனங்களுக்கான தொழிற்சாலை மற்றும் உபகரணங்களுக்கான முதலீடு 5 கோடி முதல் 10 கோடி வரை. இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, குறுனா குறுகிய தொகை, லட்சத்திலே நின்றோம், கால் லட்சம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறு அப்படிங்கும்போது அந்த 25 லட்சத்துல இருந்து 5 கோடி வரை, நடுத்தரம்னா 5 to 10 கோடி வரை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? குறு சேவை நிறுவனங்களுக்கு உற்பத்திகர முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா 10 லட்சம்.
சிறு சேவை நிறுவனங்களுக்கு உபகரணங்களுக்கான முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா 10 லட்சம் முதல் 2 கோடி வரை. நடுத்தர சேவை நிறுவனங்களின் உபகரணங்களுக்கான முதலீடு பார்த்தீங்கன்னா 2 கோடி முதல் 5 கோடி வரை. சேவைன்னு வரும்போது 5 கோடிக்குள்ளேயே முடிஞ்சிரும்ப்பா, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சேவைன்னு வரும்போது 5 கோடிக்குள்ளேயே முடிஞ்சிடும். உற்பத்தின்னு வரும்போது 10 கோடி வரைக்கும் இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம்ப்பா. அரசாங்கத்தின் பங்குகள் பெரும்பான்மை கொண்ட வங்கிகளை வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுத்துறை வங்கிகள் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பொதுத்துறை வங்கி எதுன்னு பார்த்தீங்கன்னா SBI bank. பொதுத்துறை வங்கியான பாரத ஸ்டேட் வங்கி இந்திய அரசு எவ்வளவு பங்குகளை கொண்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா 58.60% பங்கை வந்து இந்திய அரசு வச்சிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, பஞ்சாப் நேஷனல் வங்கியில் இந்திய அரசாங்கத்தின் பங்கு எத்தனை சதவீதம்னா 58.87%. இந்தியாவில் உள்ள மொத்த வங்கிகளில் எத்தனை சதவீத வங்கிகள் வந்து பொதுத்துறை வங்கிகளாக உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா 72.9%. இந்தியா 14 பெரிய வங்கிகளை தேசியமயமாக்க முடிவு செய்யப்பட்ட ஆண்டு எப்பொழுதுன்னா 1969 ஜூலை 19. 1980 இந்திய அரசு மேலும் எத்தனை வங்கிகளை தேசியமயமாக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 6 வங்கிகள். ஐந்தாண்டு திட்டங்கள் வாயிலாக பொருளாதார திட்டங்களை மேற்கொள்ளும் முறை எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டதுன்னா முன்னாள் சோவியத் யூனியன், இப்போ வந்து ரஷ்யான்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இதுவரை இந்தியா எத்தனை ஐந்தாண்டு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா 12. இந்தியாவின் இறுதியான ஐந்தாண்டு திட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா 12வது ஐந்தாண்டு திட்டம். வருஷம் பார்த்தீங்கன்னா 2012லேருந்து 2017 வரை. ஐந்தாண்டு திட்டங்களுக்கு பதிலாக அறிமுகப்படுத்தப்பட்ட திட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நிதி ஆயோக். முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம்னா 1951லேருந்து 56 வரைக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, முதல் ஐந்தாண்டு திட்டம் என்பவர் யாரோட மாதிரியை அடிப்படையாக கொண்டதுன்னா ஹரோட் டோமர். முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் முதன்மை நோக்கம் என்னன்னு பார்த்ததுன்னா வேளாண்மை. முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் வெற்றி வளர்ச்சி திட்ட வளர்ச்சி எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 3.6%. நெக்ஸ்ட் பாருங்க, இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் 1956லேருந்து 61 வரைக்கும். இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் யாருடைய மாதிரியை அடிப்படையாக கொண்டதுன்னா PC Mahalanobis அவர்கள். இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொழில் முன்னேற்றம். இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் அதோட வளர்ச்சி எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 4.1%. அது வெற்றியடைந்த ஐந்தாண்டு திட்டம். நெக்ஸ்ட் பாருங்க, மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம்னா 1961லேருந்து 66 வரைக்கும். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் யாருடைய மாடல்னா காட்கில் திட்டம். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் முதன்மை நோக்கம்னா சுதந்திரமான பொருளாதார சுய முன்னேற்ற நிலையை ஏற்படுத்துதல் தான் இந்த மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கம்.
நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தோட திட்ட காலம் 1969லேருந்து 74 வரைக்கும். நான்காம் ஐந்தாண்டு திட்ட காலம் இரண்டு முக்கிய நோக்கங்கள், நிலையான வளர்ச்சி, தற்சார்பு நிலை. இது ரெண்டுமே வந்து நான்காம் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கங்கள். ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட விடுமுறை காலம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1966லேருந்து 69 வரைக்கும். ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் எவ்வளவுனா 1974லேருந்து 79 வரைக்கும். ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தில் எதற்கு முன்னுரிமை வழங்கப்பட்டதுன்னா வேளாண் தொழில்துறை, சுரங்கத் தொழில். ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முன்வரைவு யாரால் தயாரிக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா டிபி தார் அவர்கள். ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி விகிதம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 4.8%. ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டம் எந்த ஆண்டு கைவிடப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா 1978. ஐந்தாம் திட்டத்தின் சுழல் திட்ட காலம் எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா 1978-79. இந்த ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தை வந்து பாதியிலே நிப்பாட்டியிருப்பாங்கப்பா. அதனால தான் இதை கைவிடப்பட்ட திட்டம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 78ல் அதை நிப்பாட்டிட்டு அதுக்கு பதிலாக வந்து சுழல் திட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. 78, 79ன்னு ஒரு வருஷம் கொண்டு வந்திருப்பாங்க. ஏன்னா இந்திரா காந்தி அம்மா பீரியடு முடிஞ்சு அதுக்கு வந்து அடுத்தவங்க ஜனதா தளம் கட்சியோட மொரார்ஜி தேசாய் அவர்கள் வந்து பிரதமராக வந்திருப்பாங்க. அதனால் அவங்க ஐந்தாம் ஐந்தாண்டு திட்டத்தை கேன்சல் பண்ணிட்டு சுழல் திட்டம் அப்படிங்கிற ஒன்றை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு, திட்ட விடுமுறைக்கான முதன்மை காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா பாகிஸ்தான் போர், மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் தோல்வி. இந்த திட்ட விடுமுறை வந்து விட்டுருக்காங்க இல்லைங்களா 66லேருந்து 69 வரைக்கும். அதுக்கான காரணம்னா இந்தியா பாகிஸ்தான் போர், அப்புறம் வந்து மூன்றாம் ஐந்தாண்டு திட்டமும் தோல்வி அடைஞ்சிருக்கும் பார்த்தீங்களா, அதை ரெண்டையுமே காரணமாக சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஓராண்டு திட்டம் எந்த காலகட்டத்தில் உருவாக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா அதாவது திட்ட விடுமுறை காலம் 1966லேருந்து 69 வரைக்கும். ஓராண்டு திட்டங்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா வேளாண்மை, வேளாண் சார் துறைகள், தொழிற்துறை, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த ஓராண்டு திட்டங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஆறாம் ஐந்தாண்டு திட்ட காலம் எப்பொழுதுன்னா 1980லேருந்து 85 வரைக்கும். ஆறாம் ஐந்தாண்டு திட்டத்தின் அடிப்படை நோக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வறுமை ஒழிப்பு, தொழிற்துறை சார்பு. ஆறாம் ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம்னா முதலீட்டு திட்டம் அப்படின்னு சொல்ற திட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆறாம் ஐந்தாண்டு திட்டம் தான். ஆறாம் ஐந்தாண்டு திட்டத்தோட வெற்றி வளர்ச்சி விகிதம்னு பார்த்தீங்கன்னா 5.7%. ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தோட திட்ட காலம் 1985லேருந்து 1990 வரைக்கும். ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தோட நோக்கம் பாருங்க, தன்னிறைவு, பொருளாதாரத்தை உருவாக்குதல் மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்குதல். இது எல்லாமே ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கியமான நோக்கங்களாக இருந்துச்சு. ஏழாம் ஐந்தாண்டு திட்டத்தின் வணிக திட்டத்தோட வளர்ச்சி வீதம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 6%.
ஆண்டு திட்டங்கள் என அழைக்கப்படும் இரு ஓராண்டு திட்டங்கள் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா 1990-91, 91-92 இந்த 2 வருஷமே வந்து ஆண்டு திட்டங்கள்னு கொண்டு வந்திருப்பாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏழாம் ஐந்தாண்டு திட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு நிலையான கவர்மெண்ட் இல்லாமையும் அது அரசியல் குழப்பங்களும் நிலவிக்கிட்டு இருந்த வருஷமாக இருக்கும். அதனால ஆண்டு திட்டங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஆண்டு திட்டங்கள் 2 வருஷம் போட்டு அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் எட்டாம் ஐந்தாண்டு திட்ட காலம் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அப்போ எட்டாம் ஐந்தாண்டு திட்டம் காலம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1992லேருந்து 97 வரைக்கும். எட்டாம் ஐந்தாண்டு திட்டம் எதற்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா வேலைவாய்ப்பு, கல்வி, சமூக நலம், மனிதவள மேம்பாட்டு நடவடிக்கை இது எல்லாத்துக்குமே வந்து எட்டாம் ஐந்தாண்டு திட்டம் வந்து முக்கியத்துவம் கொடுத்தாங்க. எட்டாம் ஐந்தாண்டு திட்டத்தோட வளர்ச்சி விகிதம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 6.8%. முதன்முறையாக பொதுத்துறைக்கும் தனியார் துறைக்கும் முன்னுரிமை வழங்கப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் ஐந்தாண்டு திட்டம். ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டத்தின் திட்ட காலம் பார்த்தீங்கன்னா 1997லேருந்து 2002 வரைக்கும். ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கியத்துவம் எதுன்னா சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி அப்படிங்கிறது தான் ஒன்பதாம் ஐந்தாண்டு திட்டத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்தாங்க. பத்தாம் ஐந்தாண்டு திட்டத்தோட திட்ட காலம் வந்து 2002லேருந்து 2007 வரைக்கும். இந்தியாவிற்கான புதிய பொருளாதார கொள்கை எந்த ஆண்டு திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா எட்டாம் ஐந்தாண்டு திட்டத்தில் தான் இந்தியாவிற்கான புதிய பொருளாதார கொள்கை, அந்த எல்பிஜின்னு சொல்லுவாங்கல்லப்பா, அது வந்து எட்டாம் ஐந்தாண்டு திட்டத்தில் தான் கொண்டு வந்தாங்க. 11ஆம் ஐந்தாண்டு திட்டத்தோட திட்ட காலம்னா 2007லேருந்து 2012 வரைக்கும். 11ஆம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம் எதுன்னு பார்த்தீங்கன்னா விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி தான் 11ஆம் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கிய நோக்கங்கள். 12ஆம் ஐந்தாண்டு திட்டத்தோட திட்ட காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 2012லேருந்து 17 வரைக்கும். 12ஆம் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கியமான நோக்கம்னு பார்த்தீங்கன்னா விரைவான அதிகமான உள்ளடக்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி தான் இந்த 12ஆம் ஐந்தாண்டு திட்டத்தோட முக்கியமான நோக்கம். 12ஆம் ஐந்தாண்டு திட்டத்தின் வளர்ச்சி இலக்கு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 8%. எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் அடுத்த 10 ஆண்டுகளில் தலா வருவாயை 2 மடங்காக உயர்த்த இலக்கு நிர்ணயித்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்த 10ஆம் ஐந்தாண்டு திட்டத்தில் தான். இந்த 12ஆம் ஐந்தாண்டு திட்டத்துக்கு அப்புறம் கொண்டு வந்தது தான் நிதி ஆயோக்பா. அந்த நிதி ஆயோக் வந்து எப்பொழுது ஏற்படுத்தப்பட்டதுன்னா 2015 ஜனவரி 1. அரசாங்கத்திற்கு மக்களின் உண்மையான வாழ்க்கை தரத்தை கண்டறிய பயன்படுவதுன்னா மனித மேம்பாட்டு குறியீடு. 1990ல மனித மேம்பாட்டு குறியீடு யாரால் எப்போது மேம்படுத்தப்பட்டதுன்னா மஹபூப் உல் ஹக் பாகிஸ்தானை சேர்ந்தவங்க, அமர்த்தியா குமார் சென் இந்தியாவை சேர்ந்தவங்க. இவங்க 2 பேரும் சேர்ந்து தான் இந்த மனித மேம்பாட்டு குறியீடை வந்து மேம்படுத்தியிருப்பாங்க.
பரிமாண குறியீடு என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மை மதிப்பு மைனஸ் குறைந்தபட்ச மதிப்பு டிவைடட் பை அதிகபட்ச மதிப்பு மைனஸ் குறைந்தபட்ச மதிப்புங்கிறது தான் பரிணாம குறியீடுக்குரிய ஃபார்முலா. நெக்ஸ்ட் பாருங்க, மனித மேம்பாட்டு குறியீட்டுக்கான கணக்கீடானது மனித வளர்ச்சிக்கான முக்கிய அம்சங்களை புறக்கணித்துள்ளது அப்படின்னு கூறினவங்க யாருன்னா பிஸ்வசித் குஹா. அவங்க தான் வந்து HDIக்கு வந்து கணக்கிடுறது வந்து அது மனித வளர்ச்சிக்கான முக்கிய அம்சங்களை புறக்கணிச்சிட்டு கணக்கிடுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஐக்கிய நாடுகள் மேம்பாட்டு திட்டத்தின் மனித மேம்பாட்டு அறிக்கை வந்து எதனை பொறுத்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா HDI 1. மனித மேம்பாட்டு குறியீட்டில் இருக்கிற முதல் 3 நாடுகள் எதுன்னா நார்வே, ஆஸ்திரேலியா, சுவிட்சர்லாந்து. இது 3 தான் வந்து HDIயில் முதல் 3ல் இருக்கிற நாடுகள். நெக்ஸ்ட் பாருங்க, வாழ்க்கை குறியீட்டு எண் PQLI அதை உருவாக்குனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா டி மோரிஸ். உடல் மற்றும் பணம் சார்ந்த மேம்பாட்டை குறிப்பிடுவது எதுன்னா HDI. உடல் சார்ந்த மேம்பாட்டை மட்டும் குறிப்பிடுவதுன்னு பார்த்தீங்கன்னா PQLI. இந்த PQLIங்கிறது உடல் சார்ந்த மேம்பாட்டை மட்டும் குறிப்பிடும்பா. அதே HDIனா உடல் மற்றும் பணம் சார்ந்த மேம்பாட்டை வந்து குறியிடும். இந்திய தொழில்கள் வந்து எத்தனை வகைப்படும்னா 4 வகைப்படும். முதன் முதலில் நிறுவப்பட்ட பொதுத்துறை நிறுவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா விஸ்வேஸ்வரையா இரும்பு. அந்த இரும்பு எஃகு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்கல்ல அதுதான். சணல் தொழிற்சாலை முதன் முதலில் உருவாக்கப்பட்ட இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ரேஸ்ரா. இந்தியா எஃகு உற்பத்தியில் எத்தனாவது இடத்துல இருக்குன்னா 8வது இடம். இதோட உங்களுக்கு 11th ஸ்டாண்டர்டில் இந்தியாவின் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும் அப்படிங்கிற லெசனில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன்லைனராக தொகுத்து கொடுத்துட்டோம்ப்பா. புக்ஸ் எடுத்து ஒரு டைம் ரீட் பண்ணுங்கள். ரீட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த PDF ஒர்க்கை பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு லாஸ்ட் டைம் ரிவிஷனுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்து இன்னொரு வீடியோவில் நம்ம எக்கனாமிக் ஆர் பாலிட்டி பார்க்கலாம். Thank you.